ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சிப்பி மீனை வச்சு தான் ஒரு தெவரன் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து அரை கிலோ சிப்பி எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சிப்பி மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சிப்பியை வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு அரை முறி தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயை வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். அந்த அரை முறி தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ரெண்டு வத்தல் எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு எடுத்துக்கோங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி அவியலுக்கு நம்ம அரைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பல்ஸ் மோடு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ஐம்பது கிராம் போல் சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை வந்து உரித்ததுக்கப்புறமா நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் சூடானதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.